வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது sindhubairavi தான். நம்ம சிந்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் டாக்டரோட ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து சிந்து இது நம்ம சிவாவும் ஸ்னேகாவும் வந்துடுறாங்க. சிந்து என்னாச்சு, ஏன் இங்கே சண்டை போட்டுட்டு இருக்க, வா டாக்டர் நல்லா வேற நீ வந்த, இங்கே என்ன நடக்குது தெரியுமா, எவ்வளோ பெரிய என்ன நடக்க தெரியுமா அப்படின்னு என்னாச்சு என்னன்னு முதல்ல சொல்லு, இங்கே இப்போ எதுக்கு சீன் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்கிறாங்க. ஆ சொல்கிறேன் சொல்கிறேன், இங்கே பாரு டாக்டர், இந்த குழந்தைக்கு அடிபட்டிருக்கு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னால் உடனே வந்து அந்த பில்லு இந்த பில்லுன்னு சொல்லிட்டு அவ்வளோ காட்டுறாங்க, அவ்வளோ காசாக இந்த அடிக்கு போயிட்டு அப்படின்னோடனே நம்ம சிவா வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்ன சொல்கிற நீனு, அப்படியா அப்படின்ட்டு உடனே இந்த பில்லை வாங்கி பார்க்குறாங்க. என்னது இது, ஏன் இதுக்கு எதுக்கு இவ்வளோ பில் போட்டிருக்காங்க, ஏதோ ஆப்ரேஷன் லெவலுக்கு அப்படின்னோடனே உடனே நம்ம ஸ்னேகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜர்க் ஆகிடுது. ஆஹா நம்மளுடைய வேலையெல்லாம் தெரிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கே கூட சிவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆ சிவா இதெல்லாம் நார்மலாக வாங்குறது தானே, என்ன நார்மலாக வாங்குறது, அப்போ உங்கள் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் இவ்வளோ தான் சார்ஜ் பண்ணுறீங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஜரை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பில் அடிக்கிற லெஜர் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறாரு. சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் கூட நிறைய நிறைய ஃபீஸ் போட்டிருக்கிறத பார்த்து சிவா ரொம்ப வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. ஸ்னேகா என்ன ஸ்னேகா இது, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு நடக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. சிவா என்ன சொல்கிற, எனக்கு எதுவுமே தெரியாது சிவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்குது, உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா ஒரு இதெல்லாம் வந்து அப்படின்னு, எனக்கு தெரியல சிவா, அப்பாவை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொத்த பழியும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மேலே போடுறதுக்கு நம்ம ஸ்னேகா வந்து ரெடி ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல சிவா அப்படின்னு நம்ம சிந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாரு டாக்டர் எவ்வளோ அடிபட்டிருக்கு, இதை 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 வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு கூட அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் ஒரு கத்தியை தொடும்போது அவங்க க நம்ம சிந்து கையில் வந்து கத்தியில் வந்து பட்டு ரத்தமாயிடுது. உடனே சிவா வந்து என்ன சிந்து கவனமாக இருக்கிறதுட்டே பாரு, கையில் ரத்தம் வருது, இங்கே வா நீனு அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவோட கையை பிடிச்சிட்டு நம்ம சிவா வந்து கூட்டு போகிறத பார்த்துட்டு ஸ்னேகா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.